சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சில நேரத்தில்.
ஏஓடிஎஃப், இது நம்ம சேனல். இங்க நாங்களாம் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கீங்க நம்புறோம்.
நாங்களும் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா நம்புகிறோம்.
நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஆமாங்க, எல்லா வீடியோலையும் எங்களை தான் பார்ப்பீங்க.
எங்களை பார்ப்பீங்க.
ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தர் ப்ரோ இந்த ஏரியாவில் கஷ்டப்படுற மக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, ஸோ உங்களால் முடிஞ்ச உதவி அவங்களுக்கு பண்ணுங்கன்ட்டு நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம எப்போவுமே அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு போயிட்டு ஒரு ஃபீல்டு அனலைசிஸ் பண்ணுவோம், உண்மையாகவே அங்கே கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்களா இல்லையான்ட்டு. எதுக்காகனா நம்ம கொடுக்குற பொருளும் சரி சாப்பாடும் சரி அது வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு போய் சேர்ந்தா அதில் ஒரு ஹாப்பினஸ் தாங்க. ஸோ அது மாதிரி வந்து நம்ம ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுக்காக அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு இருந்தோம். ஆனால் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்க. அங்கே அனலைஸ் பண்ணும்போது தான் தெரியுது, கஜா புயலில் கூட பாதிக்கப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அந்த மழை பெஞ்ச டைம், வெள்ளம் வந்த டைம்லலாம் அங்கே வீடே இல்லாமல் போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஆனால் அந்த இடத்துல வந்து நம்மளால் முடிஞ்ச மக்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணோங்க. அதுதாங்க இந்த வீடியோ. பெருசாலாம் என்ன பண்ணணும்லாம் இல்லை, எங்களால் முடிஞ்சது சின்ன உதவி நாங்கள் பண்ணோம். அது என்ன கொடுத்தோம் தானே பார்க்குறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்டு நீங்கள் பண்ண வேண்டியதை மறந்துடாதீங்க. அவன் ஃப்ரீஸ் ஆனா தெரியுமா, நீங்கள் பண்ண வேண்டியதை மறந்துடாதீங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆலில் போட்டுங்க. உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வீடியோஸ் கண்டினியூஸாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ தான் போன சொன்னேன்.
சேனல் வளரும் இல்லைன்னா அவ்வளோதான். எவ்வளோ ஜி எவ்வளோ ஜி எடுக்க போறீங்க வீடியோ? ஏன் ஜி
எப்படா சார்ஜ் காலி வரு, அவளே காலி வர எடுப்பியா? இது நம்ம அடுக்கி போடலாமா இல்லை அப்படியே வைக்கலாமா?
அப்படியே நார்மலாக எப்படி வச்சாலும் ஓகே தான்.
ஏய் எப்பயும் ஒன்றா தானே போட போகிறோம். அதுக்குள்ளே இடம் மறுபடியும் கோபால்
அப்படியே குவிச்சு வச்சிடறான், காட்டுறான் எவ்வளோ இருக்கு.
நாங்கள் தான்டா இது. ஆனால் வெயிட் போட்டால் பிரிஞ்சிடும்ல பாக்கெட்டு.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது ப்ரோ, டைட்டாக பேக் பண்ணிருக்கீங்கன்னு நீ துபாய்க்கே அடிக்கலாம் பார்சல் பண்ணி.
உண்மையே கேட்டீங்களா?
முடிச்சிட்டா?
ஓகே, இவன் தாங்க உருப்படாத பால் பாக்கெட்.
டன், சக்ஸஸ்ஃபுல்.
ம்.
இந்த காவா தண்ணி வெள்ளம் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இந்த சந்து ஃபுல்லாக தான் ரொம்புமே. மோஸ்ட்லி இங்கே தான் ரொம்ப, ஏன்னா எங்களுக்கு தான் ரொம்ப பாதிப்பாக இருக்கும். எங்கேயும் போக முடியாது, வர முடியாது. ஒரு ஹாஸ்பிட்டல் கூட இருக்காது இங்கே. எமர்ஜென்சி எதனா தலைவலி, ஜுரம், அந்த நேரத்தில் தண்ணி வந்தால் ஜுரம் வரும். அது மாதிரி கூட எதுவுமே இருக்காது. இங்கே வந்து யாருமே எதுவுமே பார்க்க மாட்டாங்க மோஸ்ட்லியாக.
அந்த டைம்லலாம் எப்படிக்கா இது பண்ணுவீங்க?
அந்த பக்கத்தில் இருக்கிற பேராசிட்டமால் வச்சு, அமாக்சிலின் வச்சு அந்த சளிக்கு நாங்களே அப்படியே ட்ரீட்மெண்ட்டு.
சாப்பாடு அந்த டைம்ல பண்ணுவீங்க?
சாப்பாடு இருக்கும்போது அவங்க வந்து போட்டால் தான் நம்ம கூட யாருக்கும் கூப்பிட்டாலும் வருவாங்க.
ம்.
இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கஷ்டம் தான்.
ஆங்க. ஆ.
அவங்க சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சில நேரத்தில்.
ஆ.
பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்க அதுக்கும் கஷ்டமாக இருக்கும்.
ம்.
வசதி இல்லாதவங்க அப்படி தான் ரொம்ப கஷ்டத்தை தான் ப அனுபவிக்கிறாங்க.
ம்.
ஏதோ இருக்க சொல்ல செய்கிறாங்க, இல்லாதப்போ அவங்க வந்து பட்டினி பசியுமாக தான் இருக்காங்க.
ம்.
இதுதான் கஷ்டன்றது.
இப்போ அதே மாதிரி மழைலாம் வந்துச்சுன்னா எப்படி அந்த டைம்ல?
மழை வந்ததுன்னா அவங்கவுங்க வீட்டில் இருக்காங்க. இதுமாரி யாராவது உதவி பண்ணாங்கன்னா அந்த உதவி சாப்பாடு ஏதாவது செய்து அது கொண்டாந்து தராங்க.
ம். ஆ.
அதை வச்சு சாப்பிட்றாங்க.
ம்.
அந்த மழை விட்ட பிற்பாடு அது அது இது
சரிண்ணா. இதுக்கப்புறம் மாதம் மாதம் எங்களால் முடிஞ்சது வந்து நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணிகிட்டே இருக்கோம்.
ஓகே ஓகே.
சரிங்களா? எங்கள் டீம் பேர் பார்த்தீங்கன்னா One time food எங்களுது.
ஓகே.
ஓகேங்களா? எங்கே கஷ்டப்படுறாங்களோ மக்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு போயிட்டு எங்களால் முடிஞ்சது நாங்கள் வருவோம். சரிங்களா?
சரி.
இதுக்கப்புறம் கண்டிப்பாக நாங்கள் வருவோம். எங்களால் முடிஞ்சது இருக்கட்டும் இருக்கட்டும் எங்களால் முடிஞ்சது நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம்.
உண்மை சார், உண்மை. சரிங்க.
கண்டிப்பாக.
சாப்பிட்றதுக்கு கூட இல்லை. காலெல்லாம் வீங்கி போய் பாடுபட முடியாத ரொம்ப இதுவாகுது.
ம்
சோத்துக்கு கூட வழி இல்லை.
ம்
அந்த நிலமையில இருக்கு.
அதாம்மா, இதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம். சரிங்களா?
நான் ஹவுசிங் போர்டில் இருக்கிறேன்.
நீங்கள் அங்கே இருக்கீங்களா?
நான் ஹவுசிங் போர்டில் இருக்கிறேன். ஆ ஆ முந்நூற்றி எழுபத்தஞ்சி.
சரி சரிம்மா. ஏன்னா அங்கே வந்தால் கூட்டம் நிறைய சேர்ந்துரும்.
இதோ இங்கே சொன்னீங்கன்னா எங்கள் பேத்தி வந்து சொல்லும்.
ஆ நாங்கள் வரும்போது முன்னாடியே அண்ணன்கிட்ட சொல்லிவிடுவோம்.
ஆ ஆ சரி தான்.
அண்ணா ஆ சொல்லுவோம், அவர் முன்னாடியே வந்து உங்களுக்கு சொல்லிடுவார். சரிங்களா?
முந்நூற்றி எழுபத்தஞ்சில் இருக்கிறேன்.
ஆ சரிம்மா.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
ம் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம்மா.
ம் ம் சரி சார்.
நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க.
சரி சார், அதான் சார்.
வந்து கூலி வேலை செய்கிற ஆளுங்கய்யா. மழை டைம் வந்தாக்கா ஃபுல்லாக வந்து வெள்ள பாதிப்பு வருது.
ம் வரும் வரும்ண்ணா, அதுதானே எடுக்கிறது. நீங்களாம் தனியாக தெரியுங்க அது.
காப்பி
ஆ இல்லை இல்லைம்மா, அது போதும். இல்லை இல்லைம்மா, இப்போ சாப்பிட்டோம் நாங்கள். சாப்பிட்டா அப்படியே கையோட வந்தோம்.
எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டோம்.
நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம். சரிங்களா? கண்டிப்பாக அடுத்த தடவை வந்து சாப்பிட்றோம். சரிங்களா? ஆ.
பாருங்க.